அனைவருக்கும் வணக்கம். நான் Deepa saravanan, கோவையிலிருந்து. இது என்னுடைய ஒரு புதிய முயற்சி அப்படின்னு சொல்லலாம். தமிழில் கதை சொல்லிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் காமித்த அந்த பாதை வழி சென்று நானும் ஒரு சிறு முயற்சியாக இந்த நிகழ்வை தொடங்குகிறேன். ஒரு புதிய நிகழ்வு என்னன்னா, புதிய முயற்சி. தமிழ் ஆசிரியர்களின் கதை சொல்லிகள் நிறைய பேர் இருக்கிற பக்கம் நான் ஒரு புது அறிமுகமாக மலையாள கதை, மலையாள படைப்புலகை, மலையாள எழுத்தாளர்களை தமிழுக்கு அறிமுகம் செய்யும் விதமாக மலையாள கதைகளை, மலையாள எழுத்துலகை தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அறிமுகம் செய்யும் விதமாக ஒரு புதிய முயற்சியாக இதை எடுத்துக்கொண்டு மலையாள எழுத்தாளர் வரிசையில் ஆசிரியர்களின் ஒரே ஒரு கதையை மட்டும் இங்கு நான் கூற விரும்புகிறேன். மலையாள எழுத்துலகில் மிகச்சிறந்த ஆசிரியராக விளங்கக்கூடிய CV Balakrishnan அவர்களுடைய கதையை வந்து நான் இங்கே எடுத்திருக்கேன். அவர் வந்து பையனூருக்கு பக்கத்தால் இருக்கிற கண்ணூர் மாவட்டத்தில் பிறந்தவர். கிட்டத்தட்ட 32 குறும்புதினங்கள், புதினங்கள், சிறுகதைகள், ஏராளமான சிறுகதைகள், திரைத்துறை என பல்வேறு துறைகளில் பணியாற்றி இருக்கிற ஒரு ஆசிரியர். கேரள சாகித்ய அகாடமி அவார்டு, முட்டத்து வர்க்கி அவார்டு போன்ற பல அவார்டுகளுக்கு, பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். பல இலக்கிய நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு பல்வேறு பாராட்டுகளை பெற்றவர். அவர் எழுதின ஒரே ஒரு சிறுகதையை மட்டும் நான் இங்கு கதை சொல்லியாக எனது முதல் முயற்சியாக கதையை கூறுகிறேன். தோராமலையத்து அப்படிங்கிற ஒரு கதை. தோராமலையத்து அப்படிங்கும்போது ஓயாத மழையில் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓயாத மழையில் அப்படின்னு நமக்கு கேட்கும்போது ஏதோ மழை தொடர்பான ஒரு நிகழ்வாக இருக்கும், மழையை பற்றி ஏதோ சொல்கிறாங்க, இல்லை ஒரு அதாவது அந்த தலைப்பை பார்க்கும்போதே வந்து மழையில் ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இது முழுக்க முழுக்க சின்ன கதை தான். அதாவது CV Balakrishnan சாருடைய கதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மன உணர்வுகளை தொடக்கூடிய கதைகளாக இருக்கிறது. இந்த கதை வந்து ஒரு பசியினுடைய கொடுமையை வெளிப்படுத்துகிற ஒரு கதையாக இருக்குது. அது அவர் சொல்லியிருக்கிற விதம் பார்த்திங்கன்னா மிக அருமையாக இருக்கும். தொடக்கத்திலேயே வந்து ஒரு சின்ன பொண்ணு பள்ளிக்கு போயிட்டுருக்கா. மழையில் ஒரு சிவப்பு நிற கொடையை கையில் பிடிச்சிட்டு அவள் பள்ளிக்கு போயிட்டு இருக்கும்போது அவரை வந்து வழி மறித்து ஒரு அவ ஏற்கனவே லேட்டு, பள்ளிக்கு போகிறதுக்கு அவ கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, கொஞ்சம் வேகமாக போகலாம் அப்படின்ட்டு கொடையை பிடிச்சிட்டு பள்ளிக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பொண்ணை வழி மறுத்து ஒருத்தர் வந்து கூர்மையான கல்லை எடுத்துட்டு அவ கண்ணுக்கு பக்கத்தால் காமிச்சு பயமுறுத்துறாரு.
எதுக்கு பயமுறுத்துறாரு, எதுக்காக அவர் வந்திருக்காரு என்னங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரில. அப்புறம் கேட்கும்போது அந்த பொண்ணு ரொம்ப பயந்துருச்சு. மழை வேற லைட்டாக தூறிட்டு இருக்கு. அந்த பொண்ணு பயந்துட்டு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் வேற ஒன்றுமே சொல்லல. அந்த வழிமறித்தவர் வந்து அவனுடைய சோத்து டப்பா எங்கே அப்படின்னு கேட்குறாரு. இப்போ சீக்கிரம் அந்த பொண்ணு என்ன பண்ணிடுச்சு, பேக்லேருந்து எடுத்து கவரில், பாலித்தீன் கவரில் சுற்றப்பட்ட அந்த சோத்து டப்பாவை எடுத்து அவர் கையில் கொடுத்ததும் அவருக்கு ஏதோ ஒரு கிடைத்த மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியில் அவர் அந்த சோத்து டப்பாவை வாங்கிட்டு போயிட்டாரு. ஆனால் அவர் அந்த என்ன சொல்லுவார் அந்த பொண்ணுக்கிட்டன்னா, நான் இந்த மாதிரி பண்ணந்த, உன்னுடைய சோத்து டப்பா வாங்கிறத வேற யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது அப்படிம்பாரு. அந்த அந்த பொண்ணும் போயிடும். இவர் எங்கே போனாருன்னு தெரியாது. ஏதோ ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிப்பார். சாப்பிடும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்போட பிசைஞ்சு வச்ச சாப்பாடு, அதைய வந்து அந்த பசியினுடைய கொடுமை, இவ்வளோ நாள் கழித்து நமக்கு சாப்பாடு கிடைக்குதே அப்படிங்கிற அந்த ஒரு மகிழ்ச்சியில் அவர் வாரி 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 போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு பின்னாடி இருந்து நம்மளை யாரோ கவனிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒன்று தோணும். இப்போ யாராக இருக்கும் அது கவனிக்கிறது? அவருக்கு திரும்பி பார்க்கறக்கும் நம்ம வந்து செஞ்ச முறை சரியா இல்லையா அப்படிங்கிற ஒரு நினப்பு, பின்னாடி திரும்பி பார்க்கலாமா இல்லை சிக்கிருமா இல்லை யாராவது அந்த பொண்ணை போய் கூட்டிகிட்டு வந்திருப்போமா, அந்த ஒரு உணர்வுகள் எல்லாமே அவருக்குள்ளே தூண்ட திரும்பி மெதுவாக திரும்பி பார்க்கும்போது பார்த்தா மரத்துக்கு பின்னாடி அந்த சோத்து டப்பா யார், அந்த பொண்ணு தான் நின்றுட்டு இருப்பாள். அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்கும்போது இவருக்கு என்ன பண்ணுறது தெரில. என்னடா திரும்பவும் இந்த பொண்ணு வந்துருச்சே, எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமையில் இருக்கும்போது அந்த ஏன் எதுக்காக வந்த அப்படின்னு கேட்பார். அப்போ அந்த பொண்ணு, இல்லை சோத்து டப்பா வாங்காமல் போயிருச்சுன்னா எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, இந்த டப்பாவுக்காக தான் வந்தேன் அப்படின்னு. அப்போ அவர் வந்து வாயில் சாப்பாடை அடக்கி வச்சுட்டு இருப்பார். சீக்கிரம் அவர் அந்த அள்ளி அள்ளி அந்த வாயில் போட்டுட்டு அந்த டப்பாவை கையில் கொடுப்பாரு. அந்த கையில் கொடுக்கும்போது அந்த பொண்ணு கேட்கின்ற அந்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை வந்து அவர் இதுவரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் கேட்காத ஒரு வார்த்தை. அது வந்து அவர் என்னவோ பண்ணிருச்சு. அதாவது அந்த பொண்ணு என்ன கேட்குன்னா, இவ்வளோ குறைவாக இருக்கே சாப்பாடு, இந்த சாப்பாடு உங்களுக்கு போதுமா அப்படின்னு கேட்கும்போது அவரால் அந்த உணர்வுகளை வந்து அவரால் ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஓன்னு கத்திட்டே வந்து மழையில், கொட்டுற மழையில் அவருக்கு என்ன பண்ணுறது தெரியல. இப்படி ஒரு கேள்வியை வந்து, அதாவது இது வரைக்கும் சாப்பாடு இல்லாமல் நம்ம இந்த சாப்பாட்டுக்காக தான் இந்த பொண்ணை வந்து நம்ம பயமுறுத்தி இந்த சோத்து டப்பாவை வாங்கியிருக்கோம். அந்த அவர் கத்திட்டு ஓடுற அந்த உணர்வு வந்து எப்படி நமக்கு உணர வைக்குது அப்படின்னா, இந்த பொண்ணுகிட்ட இருந்து நம்ம பயமுறுத்தி வாங்கின இந்த சாப்பாடு கடைசியில் இந்த பொண்ணு வந்து உங்களுக்கு இந்த சோறு போதுமா அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு ஆறுதலா என்னன்னு சொல்ல தெரியாம அவர் பாட்டுக்கு அலறிட்டு, அதாவது ரொம்ப அடிப்பட்ட ஒரு மிருகம் எப்படி கத்துமோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப சத்தம் போட்டுட்டு அலறிட்டே வந்து மலையில காட்டுக்குள்ள போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை முடிச்சிருப்பாரு. ஒரு சின்ன விஷயந்தான், பசிங்கிற அந்த ஒரு கொடுமை அந்த ஒரு நேரத்தில் நமக்கு வந்து வேற எதுவுமே தெரியாது. யாரை நம்ம வந்து என்ன பண்ணுறோம் என்ன அந்த பசிக்காக, அதாவது ஒரு வேளை உணவுக்காக நம்மளை வந்து ஒருத்தங்க ஆறுதலாக நீ சாப்பிட்டியா உனக்கு போதுமா அப்படின்னு கேட்கும்போது அது எந்த மனிதர்களாக இருந்தாலும் எந்த உயிரினங்களாக இருந்தாலும் பசி அறிந்து அவர்களுக்கு உணவை கொடுக்கும்போது அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சின்ன விஷயம். ஆனால் அது நம்மை வந்து அதை உணர்கின்றவர்களுக்கும் அந்த பசியின் கொடுமையை அனுபவித்தவர்களுக்கும் அந்த உணர்வுங்கிறது அந்த பசிக்கு தேவைப்படும் போது நமக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த உணர்வை வந்து அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். இதுதான் வந்து தோரா மலையத்து, அதாவது ஓயாத மழையில் அப்படி, அதாவது அந்த மழையில் இருக்கும்போது அவர் உணர்கின்ற அந்த உணர்வுகளை வந்து இந்த கதை வந்து சின்ன கதையாக இருந்தாலும் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கும். நன்றி.